Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. இன்னும் அம்மா வீட்டில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நாங்கள் கிளம்பிடுவோம். ஸோ காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியும் தங்கச்சி ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு சொல்லி அவர் தாங்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. தங்கச்சி எல்லாமே கட் பண்ணி கொடுத்தாரு, அவர் தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, வீடியோ எடுக்கிறதா சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் ரெடி ஆகிருப்பேனே ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. நான் சும்மா அப்படியே எடுக்கிறேங்க, கேஷுவலாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் பிரியாணி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா குடல் குழம்பு பண்ணலான்னு சொல்லி அப்பா அதை எடுத்துகிட்டு வந்தார். ஸோ அதுதான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுவும் ரெடி ஆகிடுச்சி, பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சிங்க. அப்புறம் பசங்களும் எல்லாம் பசியோடு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் எல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிரியாணி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக எங்கள் அப்பாவுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர்ஸ் டேக்காக ஒரு கேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் அதுவும் வந்துருச்சு. அதில் அந்த கார்டுமே வந்ததுங்க. ஸோ எல்லாரையுமே சொன்னேன் நான், இதில் எல்லோரும் அவங்க அப்பா அப்பாவை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே அப்பாவை பற்றி எழுதுனாங்க. நான், தங்கச்சி பசங்க அப்படின்னு எல்லாமே எழுதுனாங்க. அதுக்கப்புறம் கேக்கு வந்த உடனே கேண்டில்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக எல்லாருமே சேர்ந்து என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் தங்கச்சி ஹஸ்பண்டு, அப்பா, பசங்கன்னு எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணியிருக்காங்க. இது தாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபாதர்ஸ் டேக்கு கேக் கட் பண்ணியிருக்கோம் நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்து. எப்பயுமே நாங்கள் இங்கே அவங்க அங்கேன்னு இருப்பாங்க. ஸோ இந்த வாட்டி சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே ஊட்டி விட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு யாரும் ஊட்டி விடல. அதுக்கப்புறம் அப்பா வந்தோடனே எல்லாம் அப்பாவை நினச்சிட்டு அம்மாவை மறந்துட்டாங்கன்னு சொல்லி அப்புறம் லாஸ்ட்டாக கேக் எடுத்துகிட்டு போய் நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஊட்டி விட்டேன். அப்புறம் எல்லாருமே வந்து அம்மாவுக்கும் ஊட்டி விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் எல்லாம் கேக் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் தாங்க மாமா வீடு இருக்குது. சரி மாமா வீட்டுக்கு போய் அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு வரலான்னு சொல்லி மாமா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அங்கே வந்த உடனே மாமா பேத்தி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுலேயும் என்னோடய பையனும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இவன் தாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. இவங்க பாட்டு போட்டாலே போதுங்க, தங்கச்சி பையனும் சேர்ந்து இன்னும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். சூப்பராக இருந்தது அந்த டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. ஃபாதர்ஸ் டேவும் சூப்பராக கொண்டாடியாச்சு. அப்புறம் மாமா வீட்லேயும் எல்லாருக்கிட்ட பேசிட்டு தங்கச்சி ஃபேமிலி சொன்னாங்க இன்றைக்கி கிளம்பணும் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே பார்த்துட்டு அப்புறம் எல்லாருக்கிட்டேயும் நல்லா பேசிட்டு அங்கேருந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு பேசிட்டு எங்களுக்கும் டைம் ஆகிடுச்சு இல்லைங்க. ஸோ நாங்களும் கிளம்பணும்னு சொல்லி ஒரு நாலு நாள் இருந்தாங்க அம்மா வீட்டில். அவ்வளோதான், அங்கேருந்து நானும் கிளம்பியாச்சுங்க. சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.